ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த முட்டை மந்திரம்ன்றாங்க இல்லையா, முட்டையில் மந்திரம், எலுமிச்சை பழத்தில் மந்திரம், வெத்தலையில் மந்திரம், இதெல்லாம் ஜனங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன சந்தேகங்கள். இதனால் வந்து பெரிய அளவு பாதிப்பு கொடுக்க முடியுமா எதிராளியை, இல்லை சின்னதாக தான் அவனை பாதிப்பு கொடுக்க முடியுமா? இதுக்கான விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, இந்த மாந்திரிகத்தில் வந்து பல ஸ்டெப்பு இருக்குது. ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயந்தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது வந்து ஒரு இந்த கண் திருஷ்டி, இந்த பயம் இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்காக, இதுலேருந்து அவங்கள விளக்குறதுக்காக இந்த எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறதுன்னு ஒரு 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 சாங்கியமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் இந்த முட்டை மந்திரிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை மந்திரிச்சு ஒருத்தவங்களுக்கு வந்து பண்ணோன்னா, ஒரு ஒருத்தனுக்கு வந்து எதிர் வீட்டிலே இருப்பான், அவனுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, முட்டையை எடுத்து சுற்றி ரோட்டில் போட்டு உடச்சிருவாங்க. உடச்சிட்டா வந்து அவன் பிரச்சனை தீர்ந்துருன்றது அன்னையிலேருந்து இப்போ திருஷ்டிக்கு கன்னத்தில் மை வைக்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இது ஒரு அக்கம் பக்கத்துக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பண்ணுறது. ஆனால் இந்த முட்டை மந்திரத்தையே வந்து முறைப்படி சரியாக ஒரு அதுக்குண்டான மந்திரம் எந்திரம் இதை வச்சு பிரயோகம் பண்ணோன்னா உண்மையிலே எதிராளியை வந்து திக்குமுக்காட வச்சிரும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் ஒரு விஷயந்தான் இந்த முட்டை மந்திரிக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதை இப்போ கூட பாருங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதுக்காக வந்து இந்த முட்டையை வந்து நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் வந்து உயிர் பாதிப்பு இல்லைனாலும் அவங்க வந்து ஒரு நிம்மதியாக இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடியது தான் இந்த முட்டை. இது வந்து சின்ன சின்ன பிரச்சனைங்க, வாய்க்கா தகராறு, ஒரு குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைங்களுக்கு வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணுவோம். இது என்னன்னா இந்த அடிக்க ஓங்கிட்டு ஓடியாடுறான் பாருங்க, அவனை கூட வந்து ஒரு அமைதியாக்கி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இது வந்து பண்ணுறோம். இது உண்மையிலே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாந்திரீகத்தில் வந்து ஒரு வித்தியாசமான பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இந்த முட்டை மந்திரிக்கிறது. ஓகே, இது நன்றி.